புதுவண்ணாரப்பேட்டை அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தின் கோபுரம் கட்டும் பணிகளை MLA ஜே.ஜே.எபினேசர் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். Chennai புதுவண்ணாரப்பேட்டை சுனாமி குடியிருப்பு பகுதியில் கடந்த 2024ஆம் சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் வேட்பாளராக போட்டியிட்ட ஜே.ஜே.எபினேசர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது தன்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்தால் இந்த பகுதியில் உள்ள கோவிலை தனது சொந்த செலவில் கட்டித் தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தார். அதனை நிறைவேற்றும் விதமாக அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தின் கோபுரம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஆர்.கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே.ஜே.எபினேசர் கலந்து கொண்டு பூஜை செய்து அடிக்கல் நாட்டி கோவில் கோபுரம் கட்டும் பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் கோபுரம் கட்டுவதற்காக முதல் கட்டமாக 50,000 ரூபாய் ரொக்க பணத்தையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆர்.கே நகர் பகுதி செயலாளர்கள் இரா.லட்சுமணன், S.ஜெபதாஸ் பாண்டியன், மண்டல குழு தலைவர் நேதாஜி யு.கணேசன், மாமன்ற உறுப்பினர் குமாரி நாகராஜன், வட்ட செயலாளர்கள் நாகராஜன், கோதண்டன் உட்பட மாவட்ட, பகுதி, வட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.